நாட்டில் 341 உள்ளூராட்சி மன்றங்களில் இம்முறை 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வாக்களிப்புகள் இடம்பெறுகிறது. இன்று காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்களிப்பு இடம்பெறவுள்ளது. இதற்காக 1,72,56,338 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். 75,589 பேர் இம்முறை களத்தில். இதில் 8,287 பேர் தெரிவு செய்யப்படுவார்கள். இதற்காக 13,759 வாக்களிப்பு நிலையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் 2 சபைகளுக்கு தேர்தல் நடைபெறாது. இந்த தேர்தலின் ஊடாக வட்டார ரீதியில் 5052 உறுப்பினர்களும் மேலதிக பட்டியலூடாக 3235 பேருமாக மொத்தம் 8,287 பேர் தெரிவு செய்யப்படவுள்ளனர். ஆக கூடுதலாக 3,94,533 பேர் கொழும்பு மாநகர சபைக்கு வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். ஹப்புத்தளை நகர சபைக்கு 3051 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இதுவே ஆக குறைந்த வாக்காளர்களின் எண்ணிக்கையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. 4 வருடங்கள் ஆட்சி அதிகாரத்தை கொண்டிருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இறுதியாக 2018ஆம் ஆண்டு நடைபெற்றது. 2022ஆம் ஆண்டு நடாத்தப்பட வேண்டிய தேர்தல் பொருளாதார நெருக்கடியை காரணங்காட்டி ஒத்திவைக்கப்பட்டது. 2023ஆம் ஆண்டு இரண்டாவது தடவையாக ஒத்திவைக்கப்பட்டது. இதன் பிரகாரம் 2017 10 12ஆம் திகதி 2017ஆம் ஆண்டின் 22ஆம் இலக்க பிரதேச சபைகள் திருத்தப்பட்ட சட்டத்தின் பிரகாரம் கலப்பு விகிதாசார முறைமையின் கீழே இந்த தேர்தல் நடைபெறுகிறது. வட்டார மட்டத்தில் 60% விகிதாசார அடிப்படையில் 40% உறுப்பினர்களும் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். 4750 ஒருமை வட்டாரம் உள்ளது. அதிலிருந்து 4750 உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். 2 உறுப்பினர் கொண்ட பன்மை வட்டாரம் 165 உள்ளது. அதிலிருந்து 330 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். இதேவேளை 3 உறுப்பினர் கொண்ட பன்மை வட்டாரம் 4 உள்ளது. அதிலிருந்து 12 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். மொத்தமாக வட்டாரங்களின் எண்ணிக்கை 4919 ஆகும். அவற்றுக்காக 5092 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. 341 உள்ளூராட்சி மன்றங்களில் 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வாக்களிப்பு இடம்பெறவுள்ள நிலையில் கல்முனை மாநகர சபை தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு நிலுவையில் உள்ளமையினால் அந்த சபைக்கான தேர்தல் நடைபெறாது. அத்துடன் எல்பிட்டிய பிரதேச சபைக்கான தேர்தல் 26/10/2024 அன்று நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. ஆகையால் அந்த பிரதேச சபைக்கான தேர்தல் இன்னும் 4 வருடங்களின் பின்னரே நடாத்தப்பட வேண்டும். ஒரு வட்டாரத்திற்கு ஒரு வாக்களிப்பு நிலையம் அமைந்திருக்கும் இடத்து அதே வாக்களிப்பு நிலையத்தில் வாக்கெண்ணல் நடாத்தப்படும். ஒரு வட்டாரத்தினுள் ஒன்றிற்கு மேற்பட்ட வாக்களிப்பு நிலையங்கள் அமைந்திருக்கும் இடத்து தெரிவத்தாட்சியாளரால் தீர்மானிக்கப்படுகின்ற ஒரு வாக்களிப்பு நிலையத்திலோ அல்லது வாக்களிப்பு நிலையங்களிலோ வாக்குகள் எண்ணப்படும். ஆகையால் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் பெறுபேறுகளை கூடிய விரைவில் வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.